ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சத்யா. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். சோனியோட பிஏ PlayStation Portal அதுதான் பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் பிஎஸ் ஃபைவ் விளாட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஏரியாவில் ஒருத்தவங்க வீட்டில் ஒரு மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த ஃப்ரெண்டு நம்மள்ட்ட வந்து சொல்லுவான், இந்த மாதிரி இங்கே வாங்கிட்டோம், நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அது கதை கதையாக கேட்டுப்போம். அதுலேயே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான், அவன் பொய் சொல்கிறான்டா அப்படின்னு சொல்லுவான். நம்ம இவனை நம்பணும், நம்பினா தான் நம்மள கூப்பிட்டு போய் காமிப்பான், நம்மளை விளையாட வைப்பான். அதனால் இவன் சொல்கிறதெல்லாம் கேட்போம். அதனால் என்ன பண்ணுவான், அந்த ஃப்ரெண்டை கழட்டி விட்டுட்டு நம்மளை மட்டும் கூப்பிட்டு போவான். அது கூட சும்மாலாம் கூப்பிட்டு போக மாட்டான். வீட்டில் யாரும் இல்லாதப்ப, கல்யாணத்துக்கு எங்கேயாவது போயிருக்கப்ப வந்து கூட்டிகிட்டு போய் தெரியாமல் காமிச்சு அதை தொட்டு பார்த்துட்டு அமுச்சு வச்சுருவான். அப்புறம் நம்ம போய் வெளியில் சொல்லுவோம்ல, வச்சுருக்கான்டா இது கன்ஃபார்ம் தான் அப்படின்னுவோம். அப்புறமா அவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் ஆட்டிடியூடில் காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வச்சுருக்கனால இவன் வந்து கேம் விளாடும் போது நார்மலாக இதில் எதுலையா சேர்த்துக்கும் போது இவன் ஒன்றுமே விளாட மாட்டான். நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்போம். சப்போர்ட் பண்ணால் தான் கூப்பிட்டு போய் விளாட விடுவான். அவன் வந்து அவன் நினச்சிப்பான், மற்ற ஃப்ரெண்ட்ஸோட இவன் வந்து பெட்டராக இருக்கான், அதனால் இவனை மட்டும் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்மளை கூப்பிட்டு போய் விளாட கொடுப்பான். அதே இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனும் பெரிய பந்தா விடுவாங்க, தொடக்கூட கூடாதுன்றவாங்க. நம்ம தொட்டால் உடஞ்சிரும்னுவாங்க, அவனை தொட்டால் உடையாதான். நம்ம கேட்போம் என்னடா அப்படின்னு, இல்லை நீ தொட்டால் உடஞ்சிரும், இதெல்லாம் விளாடக்கூடாது, நான் விளாட்றேன் வேணா நீ பாரு, மெனக்கட்டு போய் நம்மளை விளாட விட்றேன்னு சொல்லுவான். சரி அப்படின்னு நம்பி போவோம். கடைசியில் பார்த்தா கடைசி வரைக்கும் விளாட விட மாட்டான். அவன் விளாண்டுக்கிட்டு இருப்பான், விளாட்றதை பார்த்துட்டு இருப்பான். கடைசியில் அந்த லெவல் முடிக்க மாட்டான், ஒரே இடத்துல திருப்பி திருப்பி செத்துக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம சொல்லுவோம், அடுத்தது என்ன வர்றது போகுது, இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவன் அதை காது கொடுத்து கேட்கவே மாட்டான். நம்ம ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போதும் அவன் கேட்கவே மாட்டான். ஆனால் அதை நம்ம பார்த்து பார்த்து நம்ம ப்ரோ ஆகிடுவோம், அடுத்த கட்டத்துக்கு என்ன அப்படின்னு. அப்படி பார்த்த கேம் வந்து நிறைய கேம் இருக்குது. Metal Gear, Monkey Capture, James Bond nought nought seven, இது மாதிரி நிறையா சொல்லலாம். அதெல்லாம் பார்த்து பார்த்து பயங்கரமாக அடிக்ட் ஆகி பயங்கரமாக அதுக்கு இன்ஸ்பயர் ஆகிட்டு இது கொஞ்ச நாள் கழித்து போக இந்த ப்ளே ஸ்டேஷன் வந்து கடைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதான் கேம் சென்டரு. முதல்ல வந்து கேம் சென்டரில் வந்து காசு கொடுத்தா தான் விளையாட முடியும். ஒன் ஹவர் கொடுத்தோம்னா பத்து ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுலேயே ஹையர் அண்ட் கேம்லாம் வந்துருச்சு. இப்போ காட் ஆஃப் வார்லாம் நம்ம விளாட்ணும் அப்படின்னா காசு கூட கொடுத்து தான் விளாட்ணும். அது ஏசி ரூம் போட்டுருவாங்க, நம்மளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதே வேறு மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா ப்ளே ஸ்டேஷன்லேருந்து கேமிங் விளாடணும் அப்படின்னா ப்ளே ஸ்டேஷனில் மட்டும்தான் விளாட முடியும். அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பிசியில் வந்தது. அப்புறம் பிசியில் வந்த பிறகும் ப்ளே ஸ்டேஷனுக்கு வந்து போட்டியாக வந்து எக்ஸ்பாக்ஸ், பில் இதெல்லாம் வந்துச்சு. எது வந்தாலும் கடைசியில் ப்ளே ஸ்டேஷன் தான் வந்து கடைசியில் நிற்கிது. ஆனால் இப்போ என்னென்னா, பட்டு எல்லா நேரத்துலேயும் ப்ளே ஸ்டேஷன் விளாட்ணுன்னா வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் விளாட முடியும். இல்லை வேலை செய்கிறவங்க வேலையும் செஞ்சுட்டு இதை வந்து விளாடணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அதுலேயும் மானிட்டர் பார்த்து இதுலேயும் பார்த்து பெருசாக ஸ்க்ரீனை பார்த்து எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது, கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். படுத்துக்கிட்டு விளாட்ணும், இல்லை நான் ட்ராவலில் போகும்போது விளாட்ணும், இல்லை நான் இருக்கிற அந்த கேப்பில் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது, அந்த கேப்பில் விளாட்ணும் அப்படின்னா ப்ளே ஸ்டேஷனை விளையாட ஆப்ஷன் இல்லை. போகிற இடத்துலேருந்து வந்து விளாண்டுட்டா போக முடியும் மறுபடியும். அதுக்காக தான் PlayStation Portal remote control so அது வந்திருக்கு. அது நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணால் போதும், நீங்கள் எங்கே வேணாலும் போய் ஒய்ஃபை இருந்தால் போதும், க்ளவுட் ஸ்டோரேஜ் மூலிமா நீங்கள் எங்கே வேணாலும் விளாட்லாம். இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த போர்ட்டல். ஓ, ஹெவியாக இருக்குது, நல்லா சாலிடாக இருக்குது பாக்ஸு. ஓ, வேறு எதுவும் கொடுக்கல, ஒரு பாக்ஸு, பாக்ஸுக்குள்ள பாக்ஸு. இது ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது, குட்டி பாக்ஸு. ஓப்பன் பண்ணுவோம். Type C to type C cable, ஒரு டூ மீட்டர் வரும்னு நினைக்கிறேன். கீழே வச்சுருவோம். நேராக எடுத்தோடனே போர்ட்டல் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. வேறு போர்ட்டல் கடியில் ஒரு பாக்ஸு, இது மேனுவல், தேவையில்லை நம்மளுக்கு, கீழே வச்சிருவோம். ம் இது வந்து ஆர் ஒன் ஆர் டூ கொடுத்துருக்காங்க. இது வந்து எல் ஒன் எல் டூ. அந்த ஜாய்ஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பெசல் வந்து கொஞ்சம் இப்போ நார்மலாக நம்ம வந்து மொபைலோட பெருசு தான். ஸோ இவ்வளோ பெரிய மொபைல் வச்சுருக்க மாட்டாங்க, டேப் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் க்ரேஸியாக இருக்குது. இது வந்து volume up and down button. இது இது வந்து பவர் பட்டன், இது சிங்க்ரனைஸ் பட்டன். நான் என்ன பண்ண போகிறேன், சிங்க்ரனைஸ் பண்ணாமல் விளாட முடியுமா க்ளவுட் ஸ்டோரேஜ் மூலிமா? இதுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் வேணும். நான் ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு விளாட முடியும்னா எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இப்போ செட்டப் கேட்குது, ஹாட்ஸ்பாட் வந்து கேட்குது. நம்ம நெட்ஒர்க் இருந்தால் தான் விளாட முடியும். ரெண்டே விஷயங்கள், இது எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் விளாட்லாம். ஒன்று வந்து சப்ஸ்கிரிப்ஷனும் க்ளவுட் ஸ்டோரேஜ் மூலிமா நம்ம வந்து எங்கே வேணால் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஆனால் பட் உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்கிற ஃபைவ் ஜி ரேஞ்ச் கிடைக்கிற ஒரு இடமா இருக்கணும். உங்கள் ஹாட்ஸ்பாட் அந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் எங்கே ரூம்லேயோ இல்லை உங்கள் ஃபோனில் கூட கனெக்ட் பண்ணலாம். பட் ஆனால் வந்து ஒய்ஃபை ரேஞ்ச் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு லேக் இல்லாமல் விளாட முடியும், அதை ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னா அப்பப்போ இதாகும். மற்றபடி இதில் ஒன்றும் பிரச்சனை வரதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் வாங்கும்போதே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அங்கேயே ஸ்க்ராட்ச் கார்டு ஒட்டிட்டேன். வாங்கி ட்ரை பண்ணியிருக்கலாம், ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்குற மாதிரி இருந்தது நான் இருக்கிற லொக்கேஷனில். ஸோ வேணாம் ரிஸ்க் எடுக்க வேணான்ட்டு அங்கேயே வாங்கிட்டேன். பண்டிலில் இதெல்லாம் தரமாட்டாங்க. ஸோ அதனால் மெயினாக செய்ய வேண்டியது செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து தேர்ட் பார்ட்டி மூலிமா ஒரு சிலிக்கான் கவரும் வாங்கி மாட்டியிருக்கேன். இப்போ அது இங்கே மட்டும்தான் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி ஃபிட் ஆகுது. என்னது வந்து ஒயிட் கலர், இங்கே இங்கெல்லாம் பேக் பிளாக்கு. பட் எனக்கு ஒயிட் ஃபீலாக இருந்திருக்கு, பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் ஒயிட்டே போயிட்டேன். இது நான் கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகிறது இனிமேல் கஷ்டம்தான். நீங்களாக கீழே போட்டால் மட்டும்தான் உண்டு. அப்புறம் எக்ஸ்ட்ரா கவர் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இது எப்படின்னா பேக் சைடில் பேக் சைடில் இதை மட்டும் விட்டுரும், இங்கே கிடையாது. சைடில் மட்டும் வர மாதிரி இருந்தது. பட் அது ஸ்க்ராட்ச் ஆகிடும். பட் இருந்தாலும் எனக்கு வேணும், போடணும்னு தெரியாது, வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு சோனி ஹெட்செட் வச்சுருக்கேன், அதுக்கோட கேஸ் இதே மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இதை பார்க்கும்போது கேஸில் தான் மாட்டி முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கையிலேயே வந்துருச்சு. சரி, அதனால் ஒரு வாட்டி போட்டு ஃபீல் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்றதுக்காக அதை வாங்கியிருக்கேன். போடும்போது வேணா ட்ரை பண்ணி பார்ப்போம், உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து ஹாட்ஸ்பாட் வந்து கேட்குது. ஸோ ஹாட்ஸ்பாட் மூலிமா நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒய்ஃபை மட்டும் இருந்தால் போதும். அப்புறம் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் இருந்தால் போதும், நம்ம எங்கே வேணாலும் போய் விளாட்லாம். அப்படி விளாடும் போது ஏதாவது லேக் ஆகுதா, என்னென்ன இஷ்யூ ஆகுது, இதெல்லாம் வந்து எதுவுமே அப்படி வந்து எதுலேயுமே போடல, ரிவ்யூவில் எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஃபர்தராக மேலும் பல வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.